எல்லாம் வல்ல இறைவன் சிறு குழந்தையாக இந்த மண்ணில் வளர்ந்தபோது அவரை இறைவனென்று விசுவசித்து அன்புடன் ஆராதித்த புனித யோசேப்பே, நான் சாதாரண உருக்கமுள்ள விசுவாசமடைய எனக்காக வேண்டிக் கொள்ளும். கெட்ட உணர்வினாலும் அவிவிசுவாசத்தாலும் அவநம்பிக்கையாலும் சந்தேகங்களாலும் என் இதயம் அலக்களிக்கப்படுவதால் இவை அனைத்தையும் என் இதயத்திலிருந்து நீக்கி இறை வார்த்தை என்னுள் சூரிய ஒளியைப் போல பிரகாசிக்க எனக்காக இறைவனிடம் மன்றாடும். நிலையற்ற மனிதர்கள் மேலும் சொத்துக்கள் மேலும் நான் விசுவாசம் வைத்து வீணாகாமல் இருக்க எனக்காக இறைவனிடம் மன்றாடும். என்னை படைத்த இறைவனையும் அவரது பேரின்பமான விண்ணகத்தையும் அவர் பாவிகளுக்கு உருவாக்கிய பயங்கரமான நரகத்தையும் அவரது திருமகன் இயேசு கிறிஸ்து எனக்கு தந்த அருளையும் மீட்பையும் பாவ மன்னிப்பையும் நான் உறுதியாக விசுவசிக்கிறேன். என் உடலாலும் உள்ளத்தாலும் பலவீனத்தாலும் வெளி தந்திரங்களாலும் பாவத்தாலும் நான் மூடப்பட்டிருப்பதால் நான் கண்ணால் பார்க்க முடியாததும் என் இதயத்தால் உணர முடியாததுமான இறை செயல்களுக்கு ஊக்கமூட்டி உயிருள்ள விசுவாசத்தோடு நான் செயல்பட செய்தருளும். உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவே வாழ்வும் வழியும் உண்மையுமாயிருப்பதாலும் அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் குறையும் நெருப்பை அணையாமலும் இருப்பதாலும் உலக இருளின் பாதாளத்தில் அகப்பட்டு கொண்டு தத்தளிக்கும் என்னை அவர் புறக்கணிக்க மாட்டார். ஆகையால் பொய்யான அறிவுரைகளாலும் மனிதரின் கோட்பாடுகளாலும் நான் வீணாகாமல் இருக்க எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவை நாடி அவருடைய நீதியையும் அருளையும் பெற்றுக்கொள்ள செய்தருளும். நான் விசுவாசத்தால் ஆபேலை போல் இறைவனுக்கு பலியிடவும், ஏனோக்கை போல் விண்ணகத்திற்கு எடுக்கப்படவும், நோவாவை போல உண்மையான திரு அவையின் உறுப்பினராக இருக்கவும், ஆபிரகாமை போல எப்பொழுதும் விண்ணகத்தை நாடி நிற்கவும் அருள் புரிந்தருளும். விசுவாசத்தால் யாக்கோபு வானதூதரின் ஆசீரை பெற்றது போல விசுவாசத்தால் மனிதர்களும் பல வல்ல செயல்களை செய்ய முடியுமென நான் விசுவசிக்கிறேன். ஆகையால் உலகத்தாரோடு நான் மகிழ்ச்சி அடையாமல் என் மீட்பரோடு துன்பத்தின் பாதையில் நான் நடக்க வல்லமையுள்ள விசுவாசத்தை எனக்கு தந்தருளும். என் முன்னோர்களைப் போல நான் உறுதியான விசுவாசத்தோடு வானத்திலிருந்து இறங்கிய உயிருள்ள உணவாகிய திவ்ய நற்கருணையை உண்டு தானியேலைப் போல நரக சிங்கமாகிய சாத்தானின் வாயை மூடவும் என்றென்றும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண எனக்காக வேண்டிக் கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.